வணக்கம், வாழ்க வளமுடன். மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி இதை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில் உண்டு. இப்போ நான் சமீபத்தில் படித்த ஒரு பதிவு உங்களுக்கு, மன அழுத்தமின்றி வாழ மிக சிறந்த சில வழிமுறைகள். சரி, ஒவ்வொரு வழியாக பார்க்கலாம். எப்போதும் நீங்கள் காலையில் எழுந்திரிக்கணும்னு நினைக்கிற நேரத்தோட ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி எழுந்திருங்க. எங்கேயாவது செல்ல வேண்டியிருந்தால் அதற்குரிய ஆடைகள், பொருட்களை முன்கூட்டியே எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு காகிதத்தில் அன்றைய தினம் செய்ய வேண்டிய பணிகளையும் எப்போது செய்ய போகிறோம் என்பதையும் குறித்து வையுங்கள். காத்திருப்பது சிரமம் என்று கருதாதீர்கள். ஒரு புத்தகத்தை கையில் வைத்திருப்பது காத்திருத்தலை சுகமாக்கும், தேவையற்ற மன அழுத்தத்தை குறைக்கும். வேலைகளை தள்ளி வைப்பது மன அழுத்தத்தை அதிகரிக்கும். செய்ய வேண்டியதை தாமதப்படுத்தாமல் செய்யுங்கள். முன்கூட்டியே திட்டமிடுதல். எதையும் கடைசி நேரம் வரை காத்திருந்த பின் செய்வதை தவிருங்கள். வேலை செய்யாதவைகளை கட்டிக்கொண்டு அழ அதாவது இந்த வேலை செய்யாதவர்களை கட்டி அழாதீர்கள், சரி செய்ய முயலுங்கள். காலணி ஆனாலும் கடிகாரம் ஆனாலும் இல்லையேல் அவை தேவையற்ற மன அழுத்தத்தை தரக்கூடும். அதாவது வேலை செய்யாத பொருட்களை வச்சுட்டு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. சற்று முன்கூட்டியே செல்ல பழக்கப்படுங்கள். பத்து நிமிடத்தில் செல்ல முடிந்த இடத்துக்கு இருபது நிமிடத்திற்கு முன்பே புறப்படுங்கள். காஃபி, டீ அதிகம் குடிப்பதை தவிருங்கள். புகை, மது எல்லாம் வேண்டாம். சில மாற்று யோசனைகளை கைவசம் வைத்திருங்கள். உதாரணமாக பல நேரத்தில் பஸ் தாமதமானால் இதை இதை செய்வேன் என்ற ஒரு, அதாவது பஸ்ஸு வர லேட் ஆச்சுன்னா நான் ஆட்டோ பிடிச்சி போவேங்கிற மாதிரி ஒரு மாற்று யோசனை எப்போதும் இருக்கணும். இறுக்கம் தளருங்கள். சில வேலைகள் தடைப்படுவதாலோ தாமதப்படுவதாலோ உலகம் முடிந்துவிடப் போவதில்லை. தவறாய் போன ஒரு விஷயத்தை குறித்து சிந்தித்து கொண்டிருப்பதை விட சரியாய் நிகழ்ந்த பலவற்றை குறித்து அடிக்கடி நினைத்து மகிழுங்கள். செல்லும் இடங்கள் புதிய இடங்களாக இருந்தால் வழியை முதலிலே தெளிவாக கேட்டு வைத்துக் கொள்ளுங்கள். சற்று நேரம் கைபேசிகளையும் தொலைபேசிகளையும் அணைத்து விடுங்கள். ஓய்வு எடுங்கள், எந்த தொந்தரவும் இன்றி. செய்வதற்கு இயலாத பணிகளோ நேரமில்லாமையோ நாம் செய்ய முடியாது என்று நினைக்கும் பணிகளோ இருந்தால் மன்னிக்கவும், என்னால் செய்ய இயலாது என்று சொல்ல பழகுங்கள். உணவு, உடை, உறைவிடம் தவிர்த்து எதுவும் உங்களை மன இறுக்கம் கொள்ளச் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். முன்னுரிமையை எதற்கு கொடுக்க வேண்டும் என்பதில் தெளிவு அவசியம். எளிமையாக வாழுங்கள். உற்சாகமான நண்பர்களுடன் பழகுங்கள். அதுவும் அதிகம் நேரம் பழகுங்கள்னு சொல்கிறாங்க. நன்றாக தூங்குங்கள். முடிந்தால் அலாரம் வைத்து தூங்குங்கள். தடையற்ற தூக்கம் கிடைப்பதற்கு அது உதவும். வீட்டில் பொருட்கள் அதனதன் இடத்தில் ஒழுங்காக அடுக்கி வையுங்கள். அவசரமாக தேடுகையில் அகப்படாத பொருள் மன அழுத்தத்தை தரும். ஆழமாக நிதானமாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடுங்கள். எழுத பழகுங்கள். கவலைகளை, எரிச்சல்களை, தோல்விகளை குறைக்க எழுத்து வடிகாலாக அமையும். குழப்பம், கவலைகள் உள்ளுக்குள் புதைக்காமல் நம்பிக்கைக்குரிய நண்பர்களிடம் பகிருங்கள். தினமும் உங்கள் மனதை மகிழ்ச்சி செய்யும் செயல்களை ஏதேனும் ஒன்றை செய்யுங்கள். அதில் பொருளாதார பயன் எதுவும் இல்லாவிட்டாலும் கூட பிறருக்கு எதையேனும் செய்ய பழகுங்கள். செய்யும் அனைத்து செயல்களையும் ஆத்மார்த்தமாக அன்போடு செய்யுங்கள். என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே எனும் முனகல்களை தவிர்த்து பிறரை புரிந்து கொள்ள பழகுங்கள். உங்கள் உடை, நடை, பாவனைகள் தன்னம்பிக்கை மிளிரட்டும். உடைகள் நன்றாக அணிவதை தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. நிறைய வேலைகளில் ஒரே நாளில் முடிக்க நினைக்காதீர்கள். ஒவ்வொரு வேலையாக இடையே சரியான இடைவெளி விட்டு தொடருங்கள். வார இறுதிகள், விடுமுறை நாட்களில் மிக சிறப்பாக செலவிடுங்கள். வெளியே செல்வது, கடற்கரைக்கு செல்வது மன இதுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். இன்றைய பணிகளை செவ்வனே செய்தால் நாளைய பணிகள் செவ்வனே நடைபெறும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். பிடிக்காத வேலை இருந்தால் அதை முதலிலேயே முடித்து விடுங்கள். அப்போதுதான் தொடர்ந்து செய்யும் பிடித்தமான வேலைகள் மனது இலகுவாக இருக்கும். மன்னிக்கும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுங்கள். அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் வாழ பழகுங்கள். இவற்றில் சிலவற்றை பின்பற்றினாலே மன அழுத்தமற்ற வாழ்க்கை வசப்படும் என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. ரொம்ப ப்ராக்டிக்கலான டிப்ஸ் இது. இதில் நீங்கள் சிலவற்றை இல்லை, ஆல்மோஸ்ட் இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் டெக்னிக். இதுக்காக மனதை ஒருநிலைப்படுத்தி ஆழ்நிலை தியானம் பழகுங்கள், ஆல்ஃபா தியானம் பழகுங்கள் அப்படிலாம் இல்லை. இது ரொம்ப சிம்பிள், ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் அதை செய்ய தவறுறதுனால தான் நம்மளுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது நம்மளை ஆட்டி படைக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிங்க. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.